வாங்கப்பா தர்மா, காசி. நான் கேட்கிற கேள்விக்கு ரெண்டு பேரும் மறைக்காம உண்மையை சொல்லணும்.
சொல்லுங்கப்பா, நாங்க எதுக்கு மறைக்க போறோம்?
அப்பா, நீங்க கேள்வி என்னன்னு கொஞ்சம் கரெக்டா கேட்டாதாங்கப்பா எங்களாலையும் சரியான பதில் கொடுக்க முடியும்.
ஆமா, வீரா என்ன 2 நாளா மூட் அவுட் ஆன மாதிரி இருக்கான்? ஏதோ காதலிச்சு தோல்வி அடைஞ்ச மாதிரி.
நீங்க கரெக்டா தான்ப்பா சொல்றீங்க. நம்ம மச்சி வீராக்கு காதல் தோல்விதான் அடைஞ்சிருக்கு.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாப்பா, திவ்யாங்கிற பொண்ண வீரா 3 வருஷமா மனசார விரும்பினான். ஆனா அந்த பொண்ணு வீராவை விரும்பலன்னு சொல்லி உரிமையோட சொல்லிட்டு போயிட்டா.
டேய், இதெல்லாம் ஏன்டா டாடி கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
வீரா வீடு வீடு அவங்க சொல்லட்டும், அப்பதானே என்னாச்சுன்னு எனக்கும் தெரியும்.
டேடி, அவளை நான் 3 வருஷமா டீப்பா லவ் பண்ணேன். ஆனா இவன் என் காதல கொஞ்சம் கூட ஏத்துக்கல.
டேய் தர்மா, இதெல்லாம் சப்ப மேட்ருடா. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல காதலாவது கத்திரிக்காயாவது.
ஆமாண்டா வீரா, நீ நல்லா படிக்கிற பையன், பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். ஆனாலும் ஒரு பொண்ணு விஷயத்துக்கு நீ இப்படி ஃபீல் பண்றது ரொம்ப சில்லறத்தனமா இருக்குடா.
ஆமா, அந்த பொண்ணு எந்த ஊரு?
அப்பா,
அந்த பொண்ணு அந்த பிசினஸ் மேன் சிதம்பரத்தோட பொண்ணு தான் பாவ.
என்னது, சிதம்பரத்தோட பொண்ணா? பிசினஸ்ல அவ அப்ப எனக்கு எதிரி, அவ பொண்ணு காதல்ல உனக்கு எதிரியா?
வீரா, எனக்கு ஒரு யோசனை தோணுது. எதுக்கும் ஒரு தாட்டி அவள்கிட்ட ஒரு தாட்டி பேசி பாரு.
டேய் காசி, என்ன சொன்னாலும் சரி, அந்த பொண்ணுகிட்ட நான் ஒரு தடவையாச்சும் கண்டிப்பா பேசி ஆகணும்டா.
டேய் காசி, ஒண்ணு புரிஞ்சுக்கடா. பொண்ணுங்க கிட்ட எப்பயும் ரொம்பவும் கெஞ்சவும் கூடாது, கொஞ்சவும் கூடாது.
கரெக்டா சொன்ன மச்சி. இந்த பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா நம்ம தலை மேல ஏறி நின்னு நமக்கே தண்ணி காட்டிடுவாளுங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, கண்டிப்பா நான் அந்த பொண்ணுகிட்ட ஒரு முறையாச்சும் நான் பேசியே ஆகணும்டா.
சரி வீரா, அது உன்னோட இஷ்டம். ஒரு தடவை பேசி பாரு. அப்படியே அவ சரி வரலனா இந்த மேட்டர் நம்ம வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
சரி மச்சி, கண்டிப்பா பண்ணுவோம்.